அங்க பாருங்க, கிறிஸ்தவ புக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? பாக்குறீங்களா? வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க, அங்க பாருங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு பாருங்க, அங்க பாருங்க. ஐயா, என்ன வேலையா பார்த்துட்டு இருக்கீங்க உள்ள?
என்ன இந்த அம்மாவை பார்க்கணும் சுகமாக.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சரி, அந்த அம்மாவை பார்க்க வந்தா சரி, வரிசை எல்லாத்துக்கும் புக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களே, என்ன என்ன புக்கு இது?
ம் இது வந்து ஆண்டவர் சுகம் கொடுக்குறாரு, இயேசுநாதர் சுகம் கொடுக்குறாரு, சுகம் கொடுக்குறாரு, விடுதலை கொடுக்குறாரு.
ஆஸ்பத்திரியில வந்து ஆண்டவர் சுகம் கொடுப்பாரோ? ஆஸ்பத்திரிக்குள்ள அப்ப டாக்டர் நர்ஸு மாத்திரை மருந்தெல்லாம் சுகம் கொடுக்காது.
அதாவது
இல்ல டாக்டர் வந்து மருந்து மாத்திரைலாம் அவங்க சுகம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க வந்து சுகம் கொடுப்பீங்களோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த புக்கை கொடுத்து சுகம் கொடுக்காங்களோ?
மாத்திரை மாதிரி சுகம் கிடைக்கும், சுகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் நீங்க இங்க வந்து உள்ள மதம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
மதம்லாம் மாத்தலை.
வேற இது புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? இந்த புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
உங்களை யார் இங்க வந்து கொடுக்க சொன்னா? இல்ல ஆஸ்பத்திரியில உங்களை யார் கொடுக்க சொன்னான்னு கேட்டேன்.
பொறுங்க,
டாக்டர் நர்ஸ் யாராவது இவங்க அனுமதி கொடுத்து வாங்குனீங்களா? உள்ள போய் கொடுக்கறதுக்கு அனுமதி வாங்குனீங்களா?
போயிடும். யாரும் எங்கேயும் கூப்பிட
அவ்வளோதான், நான் போயிடுவோம், அவ்வளோதான்.
கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க
விட்டுருங்க, வாங்க.
விட்டுருங்க, தப்புன்னா விட்டுருங்க.
நீங்க கொடுத்தது தப்பு. இவங்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும். இவங்க ரெண்டு அனுமதி வாங்கி தான் உள்ளே கொடுத்துருக்கணும்.
கொடுக்கல நிப்பாட்டிங்க, பிரச்சனை விட்டுருங்க. கொடுக்கல நிப்பாட்டிங்க.
நான் கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, நீ கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க,
ஆ என்ன
அது அது இருக்கட்டும், ரெண்டு பேரும் கொடுத்துட்டு அவங்க.
கொடுத்ததை வாங்குங்க. இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நீங்க ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நான் உங்களை அப்படி விட மாட்டேன்.
இங்க பாருங்க, பேசுறது எதுக்கு போகணும்?
கொடுத்த தப்பு தானே, கொடுத்தது தப்பு.
இப்போ தப்பு வியாதி சோகம் வந்து சோகம்.
வியாதி கொடுக்கறதுக்கு, நோய் குளின் பண்றதுக்கு அவங்க இருக்காங்க, உங்க டாக்டர் இருக்காங்க, மாத்திரை இருக்கு, மருந்து இருக்கு.
சரி சரி சரி
நீங்க இந்த புக்கை கொடுத்து ஒண்ணும் கிழிக்க போறது கிடையாது.
சரி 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 விடுங்க.
இந்த புக்கு ஒண்ணு இது பண்றது இல்ல. புக்கை வாங்கிட்டு போங்க. ஒண்ணு புக்கை வாங்குங்க, அல்லது நீங்க வெளியே போக முடியாது. நான் அதை பிடிங்கிருவேன். இப்ப ஆஸ்பத்திரிக்கு உள்ளதுனால பாத்துக்கிட்டு இருக்கேன், வெளியே வந்து ஒண்ணு பிடிங்கிருவேன் நானு.
இங்க பாருங்க, ஒன்றும் சொல்ல முடியாது, போகலாம்.
இல்ல பார்க்கல முடியாது. ஒண்ணு மேடம், நீங்க வந்து அனுமதி கொடுத்துருக்க கூடாது மேடம். நீங்க வந்து இது அனுமதி உங்க அனுமதியோட நடந்திருக்கு. புக்கு எல்லாத்தையும் வாங்கிடணும் மேடம். நான் இந்து முன்னணி நகர போய் செல்லாங்க. ஆமா, இவங்களை வந்து இதே மாதிரி இந்த இவங்களை வந்து நீங்க பாத்துக்கோங்க. எல்லா வாடகையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து எப்ப கொடுத்தாங்க தெரியாது. எனக்கு திருநெல்வேலியில இருந்து போன் பண்ணி எனக்கு சொல்லி வந்திருக்காங்க. புக்கு நீங்க வாங்கல, இனிமேல் உள்ள வரணும் இவங்ககிட்ட கேட்டு வாங்கணும். தேவையில்லாம வந்துட்டு உங்க நோய் வருங்களா, அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்களா? அவங்க பாருங்க, கிறிஸ்தவ புக்கு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? பாக்குறீங்களா? வரிசையா கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, அங்க பாருங்க, பாருங்க, அங்க பாருங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு பாருங்க, அங்க பாருங்க. ஐயா, என்ன வேலையா பார்த்துட்டு இருக்கீங்க உள்ள?
என்ன இந்த அம்மாவை பார்க்கணும் சுகமாக.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சரி, அந்த அம்மாவை பார்க்க வந்தா சரி, வரிசை எல்லாத்துக்கும் புக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களே, என்ன என்ன புக்கு இது?
ம் இது வந்து ஆண்டவர் சுகம் கொடுக்குறாரு, இயேசுநாதர் சுகம் கொடுக்குறாரு, சுகம் கொடுக்குறாரு, விடுதலை கொடுக்குறாரு.
ஆஸ்பத்திரியில வந்து ஆண்டவர் சுகம் கொடுப்பாரோ? ஆஸ்பத்திரிக்குள்ள அப்ப டாக்டர் நர்ஸு மாத்திரை மருந்தெல்லாம் சுகம் கொடுக்காது.
அதாவது
இல்ல டாக்டர் வந்து மருந்து மாத்திரைலாம் அவங்க சுகம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க வந்து சுகம் கொடுப்பீங்களோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த புக்கை கொடுத்து சுகம் கொடுக்குவாங்களோ?
மாத்திரை மாதிரி சுகம் கிடைக்கும். சுகம் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்புறம் நீங்க இங்க வந்து உள்ள மதம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
மதம்லாம் மாத்தலை.
வேற இது புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்? இந்த புக்கு கொடுத்தா என்ன அர்த்தம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
உங்களை யார் இங்க வந்து கொடுக்க சொன்னா? இல்ல ஆஸ்பத்திரியில உங்களை யார் கொடுக்க சொன்னான்னு கேட்டேன்.
பொறுங்க,
டாக்டர் நர்ஸ் யாராவது இவங்க அனுமதி கொடுத்து வாங்குனீங்களா? உள்ள போய் கொடுக்கறதுக்கு அனுமதி வாங்குனீங்களா?
அங்கிட்டு போயிடும். யாரும் எங்கேயும் கூப்பிட
அவ்வளோதான், நான் போயிடுவேன், அவ்வளோதான்.
கொடுக்கறது தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க
விட்டுருங்க, வாங்க.
விட்டுருங்க, தப்புன்னா விட்டுருங்க.
நீங்க கொடுத்தது தப்பு. இவங்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும். இவங்க ரெண்டு அனுமதி வாங்கி தான் உள்ளே கொடுத்துருக்கணும்.
கொடுக்கறது நிப்பாட்டிங்க, பிரச்சனை விட்டுருங்க. கொடுக்கறது நிப்பாட்டி.
கொடுத்ததெல்லாம் வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க.
ஆ, என்ன
நீ கொடுத்ததை வாங்குங்க, கொடுத்ததெல்லாம் வாங்குங்க,
அது அது இருக்கட்டும், ரெண்டு பேரும் கொடுத்துட்டு அவங்க.
கொடுத்ததை வாங்குங்க. இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நீங்க ஸ்டேஷனுக்கு தான் போகணும். நான் உங்களை அப்படி விட மாட்டேன்.
இங்க பாருங்க, பேசுறது எதுக்கு போகணும்?
கொடுத்த தப்பு தானே, கொடுத்தது தப்பு.
ஒரு தப்பு வியாதி சுகம் வந்து சுகம்.
வியாதி கொடுக்கறதுக்கு, நோய் குளின் பண்றதுக்கு அவங்க இருக்காங்க, உங்க டாக்டர் இருக்காங்க, மாத்திரை இருக்கு, மருந்து இருக்கு.
சரி சரி
நீங்க இந்த புக்கை கொடுத்து ஒண்ணு கிழிக்க போறது கிடையாது.
சரி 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 விடுங்க.
இந்த புக்கு ஒண்ணு இது பண்றது இல்ல. புக்கை வாங்கிட்டு போங்க. ஒண்ணு புக்கை வாங்குங்க, அல்லது நீங்க வெளியே போக முடியாது. நான் அதை பிடிங்கிருவேன். இப்ப ஆஸ்பத்திரிக்கு உள்ளதுனால பாத்துக்கிட்டு இருக்கேன், வெளியே வந்து ஒண்ணு பிடிங்கிருவேன் நானு.
இங்க பாருங்க, ஒண்ணும் செய்யல, முடியாது, போகலாம்.
இந்த பார்க்கல முடியாது. ஒண்ணு மேடம், நீங்க வந்து அனுமதி கொடுத்துருக்க கூடாது மேடம். நீங்க வந்து இது அனுமதி உங்க அனுமதியோட நடந்திருக்கு. புக்கு எல்லாத்தையும் வாங்கிடணும் மேடம். நான் இந்து முன்னணி நகர பொதுச் செயலாளர். ஆமா, இவங்களை வந்து இதே மாதிரி இந்த இவங்களை வந்து நீங்க பாத்துக்கோங்க. எல்லா வார்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து எப்ப கொடுத்தாங்க தெரியாது. எனக்கு திருநெல்வேலியில இருந்து போன் பண்ணி எனக்கு சொல்லி வந்திருக்காங்க. புக்கு நீங்க வாங்கல, இனிமேல் உள்ள வரணும் இவங்ககிட்ட கேட்டு வாங்கணும். தேவையில்லாம வந்துட்டு உங்க நோய் வருங்களா, அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்களா?